தேசிய முற்போக்கு திராவிடர் கட்சி ஓட தலைவர் நடிகரும் vijayakanth, அரசியல்வாதியுமாகிய நடிகர் vijayakanth அவர்கள் மருத்துவம் ஏறக்குறைய ஒரு 10-20 நாள் சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து நல்ல நிலையில் இருக்கார் என்று சொல்லி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வந்து இப்போ ஒரு 2-3 நாட்கள் தான் இருக்கும். அவர் உடல்நலம் தேறி வந்ததுக்கு முதல்ல நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் மிக நல்ல மனிதர். இன்னும் இந்த தமிழ் சமூகத்துக்காக அவர் வந்து வாழ வேண்டிய காலம் உள்ளது. இன்னும் நூற்றாண்டு காலம் அவர் வாழ வேண்டும். ஏன்னா அவர் மனிதநேயம் உள்ள மனிதர். எதிர்முகாமில் இருந்து நமக்கு மாற்று கட்சியில் இருந்தாலுமே கூட ஒரு மனிதநேயத்தை வந்து நம்ம பாராட்டுறது வழக்கம் தானே. அந்த விதத்தில் தான் இன்றைக்கி நடிகர் vijayakanth பற்றி நம்ம பேச போகிறோம். ஏன் என்று பார்த்தா பல முறை அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் நான். அவர் வந்து சினிமா ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவர் என்ன உணவு சாப்பிட்றாரோ அந்த உணவு தான் சக நடிகர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம், உத்தரவு. அவருடைய விருப்பத்தின் பேரில் அவர் வந்துட்டு எப்போதுமே சக நடிகர்களுக்கு அசைவ உணவு அவர் சாப்பிட்டாலும் அத்தனை பேருக்கும் அசைவ உணவு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் அதற்குண்டான பணிகளை அவர் வந்து செலவுகளை அவர் ஏற்றுக்கிட்டு அவர் செய்வார். அதே போல் சக கூட நடிக்கக்கூடிய சக நடிகர்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாக்க, ஒரு தேவைன்னாக்க உடனுக்குடன் செய்து கொடுக்கக்கூடியவர் என்று அவரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம், படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். அதே போல் புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய, வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர். தயாரிப்பாளர்கள் யாரும் நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் வந்துட்டு தயாரிப்பாளர்களுக்காக இவரால் எந்த ஒரு நஷ்டமும் ஆயிடக்கூடாதுன்ட்டு அவங்க மேலேயும் அன்பு கொண்டு அந்த நஷ்டம் வராத அளவுக்கு அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர். அதே போல் அவர் கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, மிக சிறப்பாக மக்கள் பணிகளை அவர் வந்துட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு, அன்பு கொண்டு, மனித நேயத்தோட அவர் நடந்து கொண்டார். அதனால் அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் தான், மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவர் தான். எந்த இடத்துல அவர் வந்துட்டு இந்த மக்களை அவர் ஓரளவுக்கு ஒரு 8% வாக்கு பெறக்கூடிய அளவுக்கு நல்ல வளரும் கட்சியாக தான் இருந்தது, நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் நல்ல வளர்ச்சி அடைந்தது. சொல்லப்போனால் 2011 வந்து எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவுக்கு அவர் வந்துட்டு அவருடைய கட்சி வளர்ச்சி இருந்தது. அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பும் இருந்தது, அவருடைய செயல்பாடும் சிறப்பாக இருந்தது. மக்களுக்காக அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டார். அப்படி இருந்த கட்சி எப்படி வீழ்ச்சியை சந்திச்சது, எப்படி இந்த ஓட்டு சதவீதம் குறைந்தது என்றால், அவரை பற்றி எவ்வளோ நல்ல விஷயங்களை சொன்னோம். அவர்கிட்ட இருந்த ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டாக்க பொது இடங்களில் கோபம் கொள்ளக்கூடாது. அதுதான் அவர் செய்த கோபம். அது நியாயமான கோபம் தான், தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. யாராவது தப்பு செஞ்சுருப்பாங்க, அது உடனே வந்து அந்த இடத்துல நம்ம வந்து கோபப்படும்போது வெகு மக்களால், பொது ஜனங்களால் வந்துட்டு அது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மூத்த அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து உதாரணத்துக்கு கலைஞரை எடுத்துக்கிட்டால் கூட அவர் மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதியை தமிழகத்தில் பார்த்துட முடியாது. அவர் வந்து பொது மேடைகளில் வந்து கோபமே படமாட்டார். தொண்டர்கள் வந்து ஆரவாரம் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, அமைதியாக உட்காந்துருவார். அந்த தொண்டர்களை எப்படி கோபப்படாமல் தன் வயப்படுத்த வேண்டும் என்பதை கலைஞர் அவர்கள் மிக சாமர்த்தியமாக அவர் வந்து அதை கையாளுவார். அந்த மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சி பொது வாழ்க்கைக்கு என்று வந்த தலைவர்கள் பொது இடங்களில் கோபப்படாமல் இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த கோபம்தான் கேப்டன் அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நல்ல கட்சி வளர்ந்து வந்தது. வளர்ந்து வந்த நேரத்தில் 2016 அந்த சட்டமன்ற தேர்தலின் போது அவர் ஒரு சிறந்த முடிவு, நல்ல முடிவாக எடுத்து இருந்தார் என்றால் இன்று அந்த கட்சியோட நிலை வேறு விதமாக இருந்திருக்கும், வளர்ச்சி. ஏன்னா அன்னைக்கு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி வைப்பதாக பேசிக்கொண்டார்கள். அன்னைக்கு கூட்டணி வைத்திருந்தால் அன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டளையில் இருந்திருக்கும். தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சிக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட முதலமைச்சரின் மீது உள்ள ஆசையால், அவருடைய ஆசையை தூண்டி, எதிர்கட்சி எதிரிகள் ஆசையை தூண்டி மக்கள் நல கூட்டணி என்று உருவாக்கி, அதனால் வந்து அதற்கப்புறம் தொடர்ந்து வீழ்ச்சியாகவே தான் அந்த கட்சிக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலையும் ஒத்துழைக்கவில்லை.
அவர் வந்துட்டு மருத்துவமனை உடல்நல பேச முடியாமல் உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தினால் அந்த கட்சியை சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று அந்த கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்திருக்கு. அதாவது பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. இதற்கு பிறகு அவங்க பொறுப்பேற்றதுக்கு பிறகு அந்த கட்சி ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையும்னு நம்புகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் அவர்கள் மருத்துவமனையிலேருந்து வீடு திரும்பி 3 நாட்கள் தான் ஆகுது. அவர் வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் இல்லை என்று தான் தெரிகிறது. ஏன்னா இன்றைக்கி பொதுக்குழுவுக்கு அவரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 2021 சட்டமன்ற தேர்தலின் போது கூட அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவாருன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு அவர் 2-3 கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவரால் பேச முடியல, கையை மட்டும்தான் இப்படி தம்ஸ்அப் காட்டிட்டு உயர்த்தி காட்டிட்டு வந்தார், பேச முடியல. ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு மனிதனை பயன்படுத்திக்கலாம். தான் உருவாக்கின கட்சி தான் கட்சி வளரணும் என்பதற்காக அவருடைய பிராண்ட், அவர் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு அவர் தான் பிராண்டு. அதனால் அவரை பயன்படுத்தி அவங்க வாக்கு வங்கிக்காக பயன்படுத்திக்கலாம், விளம்பரம் தேடலாம், தப்பு இல்லை. ஆனால் உடல்நிலை சரியில்லாதவரை அந்த மாதிரி கூட்டிகிட்டு வருவது மனதுக்கு உண்மையிலேயே ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. இது என்னோட வருத்தம் மட்டுமல்ல, கேப்டனை விரும்புகிற அத்தனை ரசிகர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இன்று பொது மேடைக்கு வரும்போது, பொதுக்குழு கூட்டத்திற்கு வரும்போது அங்கே இருந்த பெண்கள் எல்லாரும் கண் கலங்கினாங்க, கண் கலங்கி வருத்தப்பட்டாங்க. அவரை பார்த்தோம் என்ற மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் இந்த மாதிரி இன்று கூட்டிகிட்டு வந்து அவங்க வந்துட்டு பொதுச் செயலாளராக இருந்ததுக்காக கூட இருந்திருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அது கூட நல்ல விஷயம்தான். ஆனால் உடல்நிலை சரியில்லாத ஒரு மனிதரே, ஒரு ஆள், நம்ம விரும்பக்கூடிய, நம்ம அன்பு செலுத்துகிற ஒருத்தரை இப்படி கஷ்டப்படுத்துறது கொஞ்சம் வேதனையாக இருக்கிறது. அந்த கட்சி வளர்ச்சி அடையணும். கேப்டன் அவர்கள் வந்துட்டு மனிதநேயம் உள்ளவர். அவருடைய கொள்கையை பயன்படுத்தி அவங்களுடைய வாரிசுகள், அவங்களுடைய மனைவி தான் இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுட்டு இருக்காங்க. அந்த கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.